அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கு நாம வந்து மின் இரசாயன கலங்களை பற்றி பார்ப்போம். சரியா? உங்களோட ஓ லெவலில் வர மின் இரசாயன கலம், மின் வகுப்பு, அதுகளில் மின் இரசாயன கலத்தை பற்றி இந்த இந்த பாடத்தில் பார்ப்போம். நான் முதலாவது ஒரு மின் இரசாயன கலத்தை எப்படி உருவாக்குறேன்னு சொல்லி பார்ப்போம். வந்து மின் இரசாயன கலம்னா வேற எதுவும் இல்லை, வந்து உங்களோட வீடுகளில் பயன்படுத்துகிற பேட்டரி, மணிக்கட்டுக்குள்ளே மற்ற மற்ற இடங்களுக்குள்ள பயன்படுத்துவீங்க பேட்டரி வந்து வாகனங்களுக்குள்ள எல்லாம், அதுதான் சொல்றது மின் இரசாயன கலம். விளங்குதோ? அப்போ இதை எப்படி உருவாக்குறேன்னு சொன்னா ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்க தம்பி மாதிரி. அதுக்குள்ள வந்து என்ன செய்யுங்கன்னு சொன்னா வந்து ஒரு அமிலத்தை எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்குள்ள எடுக்க வேண்டியது என்ன? ஒரு அமிலம். அப்ப அமிலங்களாக உங்களுக்கு மூணு மூணு அமிலங்கள் தெரியும். வந்து பிரதானமாக வந்து ஒன்று ஹைட்ரோகுளோரிக் அமிலம், அது மாதிரி சல்பூரிக் அமிலம், அது மாதிரி வந்து நைட்ரிக் அமிலம். அப்ப நீங்க ஒரு மின் ரசாயன கலத்தை உருவாக்குறேன்னு சொன்னா ஒரு பாத்திரத்துக்குள்ள எடுக்க வேண்டியது முதலாவது இந்த மூணுல எதுனான ஒரு அமிலம். அதுக்கப்புறம் என்ன செய்யுங்கன்னு சொன்னா வந்து ஒரு மின்ன கடத்தக்கூடிய உலோகங்கள் எடுங்க. அப்ப மின்ன கடத்தக்கூடிய உலோகங்கள் வெவ்வேறு உலோகங்கள் எடுத்து என்ன செய்யுங்க, இதுக்குள்ள பகுதி அளவுல அமிழ்த்தி போட்டு அதை வந்து ஒரு தொடுக்கும் கம்பி மூலமாக தொடுத்து விட்டீங்கன்னு சொன்னா என்ன நடக்கும்? இங்க மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு, அதாவது இங்க இருக்கிற ரசாயன பதார்த்தங்கள் அந்த ரசாயன சக்தி என்ன செய்யும், மின் சக்தியாக மாற்றும். அதால வந்து என்ன நடக்கும்னு சொன்னா இந்த கம்பியினூடாக வந்து என்ன நடக்கும், வந்து மின் ஓடிட்டு இருக்கும். வந்து விளங்குதோ? அப்ப இந்த மின் ஓடுறதை பாக்குறத நம்ம என்ன செய்யற, ஒரு கல்வனமானியத்துல இணைச்சுட்டீங்கன்னு சொன்னா அந்த கல்வனமானியில முள் வந்து என்ன செய்யும், அது என்ன செய்யும், மின்னோட்டத்தை திசைக்கேற்ப வந்து என்ன செய்யும் சொன்னா அசைவை காட்டும். விளங்குதோ? அப்ப இந்த மின் ரசாயன களத்துல பய மின்ன கடத்துறதுக்கு நம்ம பயன்படுத்துற ரெண்டு உலோகங்கள் எடுத்து நான் வெவ்வேறு உலோகங்கள் அவங்களுக்கு செல்ற பேர் வந்து மின்வாய்கள்னு சொல்றது. இந்த மின்வாய்கள்ல ஒன்று அனோட்டா தொழிற்படும், இன்னொன்று கதோட்டா தொழிற்படும். விளங்குதோ? அனோட்ல நடக்கிற தாக்கம் கதோட்ல நடக்கிற தாக்கம்னு சொல்லி ஒரு சில இருக்கு. அப்ப அதை தான் என்ன செய்யப்படுறேன், இல்லை விளங்கப்படுத்த போறேன். அதுல பேசிக்க விளங்கப்படுத்திருக்கேன் எப்படி ஒரு மின்னரசாயன கலத்தை உருவாக்குறது. ஒரு பாத்திரத்துக்குள்ள வந்து என்ன செய்யறது, ரெண்டு மின்வாய்கள் எடுக்கிறது, வெவ்வேறு மின்வாய். அது ஒரு தொடுக்கும் கம்மியால தொடுத்துட்டோம்னு சொன்னா அதுக்குள்ள ரசாயன மாற்றம் நடந்து என்ன நடக்கும், வந்து மின் உற்பத்தி செய்யும். அப்ப ரசாயன சக்தியை மின் சக்தியாக மாற்ற அந்த உபகரணத்துக்கு பேர் தான் வந்து மின் ரசாயன கலம். இப்ப இந்த மின்வாயில ஒன்று அனோட்டா தொழிற்படும், இன்னொன்று கதோட்டா தொழிற்படும். அப்ப அதுகளை கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னா நமக்கு தேவை வந்து நமக்கு நம்மளோட தாக்க வீதத்தொடர் தேவை. அப்ப தாக்க வீதத்தொடர் நான் என்ன செய்யறேன், ஒரு தரம் ஞாபகப்படுத்துறேன். அப்ப அதை நீங்க என்ன செய்யுங்க, இலக்கு வகையாக வச்சு கொள்ளுங்க. என்னது கண்ணங்கரா, இந்த ஓர்டர்ல படமாக்கி கொள்ளணும். மகல்சன், கண்ணங்கடா, கண்ணங்கரா மகல்சன். அதுக்கு பிறகு மற்றதை ஏதோ ஒரு விதத்துல படமாக்கி கொள்ளுங்க. F E S N P B H C U H G A G P T ஏயு. இதுல ஐதரசன் மட்டுமே என்ன ஒரு அல்லுலோகம் வந்து மற்ற எல்லாமே என்ன இருக்க போகுதுன்னு சொன்னா மின்ன கடத்தக்கூடிய உலோகமாக இருக்க போகுது. சரி, இப்ப என்ன செய்யணும்னா தெளிவாக விளங்கப்படுத்தப்படுற உங்களோட மின் ரசாயன கலத்தை பேசிக்க தந்துட்டு வந்து அப்ப ஒழுங்கா கவனிச்சு கொள்ளுங்க. சரி, இப்ப என்ன செய்யுங்க வந்து ஒரு பாத்திரத்தை எடுங்க. சரி, எடுத்தாச்சு. இப்ப என்ன செய்யுங்க, ரெண்டு மின்வாய்களை தெரிவு செய்யுங்க. மின்வாய்களை தெரிவு செய்யறதுக்கு முதல்ல என்ன செய்யுங்க, இந்த பாத்திரத்துக்குள்ள வந்து என்ன செய்யுங்க, ஒரு என்ன அமிலத்தை எடுத்துக்கொள்ளுங்க. சரி, நான் எடுத்த அமிலம் என்ன இருக்குன்னு சொன்னா வந்து H C L ஆக இருக்கு. H C L அமிலத்தை எடுத்திருக்கேன். இப்ப அமிலங்கள் எடுக்கக்குள்ள வந்து என்ன கரைசல் நிலையில எடுக்கும், நீரோட கரைச்சி தான் எடுக்கிறது வந்து. சரி, எடுத்தாச்சா? இப்ப உங்களுக்கு விரும்பின ரெண்டு மின்வாய்கள் எடுங்க. மின்வாய்கள் என்ன, மின்னோட்டத்தை கடத்துற உலோகங்கள். அப்ப நான் என்ன செய்யறேன் வந்து ஒன்று இந்த இருக்கிற இரும்பையும் அது மாதிரி வந்து இந்த இருக்கிற செப்பையும் எடுத்துக்கொள்றேன். அப்ப ஒரு கம்பி எடுக்கிறேன் வந்து என்ன பகுதி அளவில் அமிலத்திறன் இது என்ன அடிக்க போகுது, இரும்பாக இருக்க போகுது. மற்றது என்ன அடிக்க போகுது, செப்பாக இருக்க போகுது. இது செப்பு. இதுக்குள்ள இருக்கிற அசிட் தான் என்ன இருக்க போகுது, அசிட்டாக இருக்க போகுது. சரி, இப்ப இந்த ரெண்டு மின்வாய்கள்லையும் ஒன்று வந்து என்னையா தொழிற்படும் சொன்னா அனோட்டாக தொழிற்படும். இன்னொன்று என்னையா தொழிற்படும் சொன்னா வந்து கதோட்டாக தொழிற்படும். அப்ப விளங்கிக் கொள்ளுங்க, எது அனோட் எது கதோட்னு சொல்லி. நமக்கு ரெண்டு மின்வாய் தான் இருக்கு, ஒன்று இரும்பு இன்னொன்று செப்பு. இது ரெண்டுலையும் எது அனோட் எது கதோட்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுன்னு சொன்னா வந்து நம்மளுடைய இந்த தாக்க வீத தொடர் வச்சுதான் கண்டுபிடிக்கிறேன். தாக்க வீத தொடர்னா தெரியும் என்ன, உலோகங்கள தாக்குதிறன் குறையிற அடிப்படையில இறங்கு வரிசைப்படுத்தக்குள்ள வார தொடர் தான் தாக்க வீத தொடர். அப்பதான் இப்படி அப்ப இங்க இருந்து என்ன செய்யுது, தாக்க வீதம் உலோகங்கள் குறைஞ்சிட்டு வருகிறது. அப்ப இதுல வந்து நம்ம தெரிவு செய்யறது ஒன்று இரும்பு, மற்றது செப்பு. இது ரெண்டுலையும் எது அனோட்டா தொழிற்படுந்தா எப்ப தாக்க வீத தொடர்ல மேல வார மின்வாய் அல்லது மேல வார உலோகம் வந்து என்ன தொழிற்படும் வந்து அனோட்டாக தொழிற்படும். இல்லைங்களோ? அப்ப அனோட்டுக்கு முதலாவது வந்து தாக்க வீத தொடர்ல எப்படி வர்றது, மேல வாராக்கள் என்ன அடிப்பாங்க வந்து அனோட்டாக இருப்பாங்க. கதோட் வந்து எப்படி இருக்கும்னு சொன்னா வந்து தாக்க வீத தொடர்ல கீழே வாராக்கள் என்ன அடிப்பாங்க, கதோட்டாக இருப்பாங்க. அப்ப இங்க அனோட் வந்து என்ன அடிக்க போகுது, செப்பையும் எப்பயும் பாத்தீங்கன்னா செப்பை விட இரும்பு மேல வர்றதால இங்க அனோட் வந்து இரும்பு, இங்க கதோட் வந்து கீழே என்ன செப்பு வர்றதால செப்பு தான் என்ன அடிக்க போகுது, என்ன கதோட்டாக இருக்க போகுது. சரி, இப்ப அனோட்னு சொன்னா வந்து விளங்கிக் கொள்ளுங்க. இப்ப நான் என்ன என்ன உருவாக்கல வந்து ரெண்டு மின்வாய்களை வச்சுட்டோம். இப்ப என்ன செய்யணும் வந்து இதை ஒரு என்ன ஒரு கம்பியினூடாக வந்து என்ன நடக்கணும்னு சொன்னா இணைச்சு விடணும். ஒரு தொடுக்கும் கம்பியின் எடுத்து வேற ஒரு கம்பியின் எடுத்து என்ன செய்யற, இதுக்கு ஒரு கனெக்ஷனை கொடுத்துட்டு சும்மா இடையில நான் என்ன செஞ்சிருக்கேன் வந்து கல்வன மணியை பொறுத்திருக்கேன். கல்வன மணியை பொறுத்திருக்கேன் வந்து இப்ப இந்த சுற்றினூடாக மின் ஓடுதா ஓடலையான்னு சொல்லி எதை வச்சு பாக்குற, கல்வன மணியை வச்சு பாக்குற. கல்வன மணியில முள்ள அசைவதனூடாக வந்து என்ன செய்யலாம், மின் ஓடுதா ஓடலையா, எங்கால திசையில ஓடுதுன்னு சொல்லி பார்க்கலாம். சரி, இப்ப கவனிச்சு கொள்ளுங்க. அனோட்னு சொன்னா அதுக்குன்னு சொல்லி ஒரு வரைவிலக்கணம் காணப்படுகிறது. அனோட்னு சொன்னா வந்து வெளிச்சுற்றுல இது வந்து உள் சுற்று. இந்த என்ன இந்த ஆசிட் இருக்கிற அமிலம் இருக்கிறது உள் சுற்று. வெளிச்சுற்றுன்னு சொல்றதுன்னா இதுக்கு வெளியால். இந்த வெளிச்சுற்றுல இலத்திரனை இழக்கிறது எப்பயுமே என்ன இருக்கும் வந்து அனோட்டாக இருக்கும். அப்ப அனோட்னு சொன்னா வளைவிலக்கணம் என்னன்னு சொன்னா வந்து வெளிச்சுற்றுல என்ன செய்யறது? இலத்திரனை இழப்பது. அது போலதான் வந்து கதோட்னு சொன்னா அப்ப கவனிச்சு கொள்ளுங்க. அப்ப இந்த இரும்பு என்ன செய்யப்பட போகுது? வெளிச்சுற்றுல இலத்திரனை இப்படி இழக்க போகுது. இப்படி இழக்கிற இழக்கிற என்ன செய்யப்பட போகுது? இப்படி போய் இப்படி போய் இப்படி போய் இப்ப இங்க வரப்போகுது. அப்ப இவர் என்ன செய்யறாரு? இலத்திரனை ஏற்காரு. அப்ப வெளிச்சுற்றுல இலத்திரனை ஏற்கிற ஆளை செல்றது, வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு எடுக்கிற ஆளை செல்றது வந்து நாம கதோட்னு சொல்லி சொல்றேன். அப்ப கதோட்னா வளைவிலக்கணம் என்ன வந்து வெளிச்சுற்றுல வந்து இலத்திரனை ஏற்பது. வெளிச்சுற்றுல இலத்திரனை இழந்தா அது வந்து அனோட். வெளிச்சுற்றுல இலத்திரனை ஏற்றா அது வந்து என்ன இருக்க போகுது? கதோட்டாக இருக்க போகுது. சரி, அப்ப எப்பயும் வந்து நல்லா தெளிவாக ஞாபகம் வச்சுக்கொள்ளுமோ, அனோட்ல ஒரு சில தாக்கங்கள் நடக்குது, கெமிக்கல் ரியாக்ஷன் தான் நடக்க போகுது, ரசாயன மாற்றங்கள் நடக்க போகுது. நடந்துதான் என்ன மின்னோட்டமாக மாறப்போகுது, மின் சக்தியாக மாறப்போகுது. அப்ப அனோட்ல நடக்கிற தாக்கத்துக்கு ஒரு விசேட பேர் சொல்ற வந்து ஒட்சியேற்றல் தாக்கம்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அனோட்ல நடக்கிற தாக்கம் வந்து ஒட்சியேற்றல் தாக்கமாக இருக்க போகுது. ஒட்சியேற்றல் தாக்கம் தான் வேற எதுவும் இல்லை, என்ன இலத்திரனை இழந்தா அது ஒட்சியேற்றல் தாக்கம். அது மாதிரி தான் கதோட்ல நடக்கிற தாக்கத்தை சொல்ல போறாங்க வந்து கவனிச்சு கொள்ளுங்க. எங்க நடக்கிற தாக்கம் என்னன்னு சொல்ல போறாங்கன்னு சொன்னா வந்து தாழ்த்தல் தாக்கம். தாழ்த்தல் தாக்கம்னு சொன்னா வந்து தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க வந்து இலத்திரனை ஏற்கிறது. உதாரணமாக வந்து ஒரு தாக்கிலிருந்து விளைவு வரத்தை நம்ம என்ன சொல்ற? ரசாயன தாக்கம்னு சொல்ற. இந்த ரசாயன தாக்கத்துல வந்து இலத்திரனை இலத்திரன் என்ன விளைவுட பக்கம் இலத்திரன் வந்தா அதுதான் சொல்றது நாம என்ன இலத்திரனை இழக்கிறன்னு சொல்றது. இலத்திரனை ஏற்கிறன்னு சொன்னா தாக்கிற பக்கம் வந்தா அதுதான் நாம என்னன்னு சொல்றது? இலத்திரனை ஏற்கிறன்னு சொல்லி சொல்றது. அது தெளிவாக பார்ப்போம் வந்து. சரியோ? சரி, இப்ப கவனிச்சு கொள்ளுங்க. இப்ப நம்ம ஒட்சியேற்றல் தாக்கம்
இந்த மாதிரி தாழ்த்தல் தாக்கத்தை என்ன செய்யணும்னு சொன்னா வந்து பார்ப்போம் வந்து.